ஹாய் எங்கட பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு இன்னைக்கு நாங்க பார்க்க போற அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வந்து நிலவொளியில மின்சாரமா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கல்ல? ஆமாங்க, சின்ன பிள்ளையில நாங்க இருக்கைக்குள்ள வந்து எங்களோட அம்மா அம்மார் வந்து சோறு தீத்துவாங்க. அப்படி தீர்த்தேக்குள்ள வந்து இந்த நிலாவுல வந்து பாட்டி வடை சுடுற அப்படின்னு ஒரு கதை வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கும் கேட்கும் போது இருந்தது. சரி, கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம், யார்ட்ட அம்மா எல்லாம் இப்படி சொல்லி சாப்பாடு தீர்த்திருக்கிறாங்கன்னு நானும் தெரிஞ்சு கொள்றேன். ஓகே, எங்களோட விஷயத்துக்கு வருவோம். புதுப்பிக்கத்தக்க எரிபொருள் துறையிலேயே வந்து ஒரு பெரிய புரட்சிகரமான ஒரு மாற்றம் ஒன்று வந்து ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். அதை விட ஒரு சாதாரணமான லேசர் பேனலை விட 35% வந்து திறன் கொண்ட ஒரு புதிய தொழில்நுட்பமாகவுமே வந்து தொழில்நுட்பம் வந்து இருக்க போகின்றது. நிலவொளியை ஈர்த்து அதனை மின்சாரமாக மாற்றக்கூடிய புதிய தொழில்நுட்பத்தை வந்து இந்த விஞ்ஞானிகள் வந்து உருவாக்கி இருக்கிறாங்களே வந்து சொல்லலாம். 2010ஆம் ஆண்டுலேயே இந்த தொழில்நுட்பத்துக்கான கொள்கைகளும் விளக்கங்களுமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருந்தாலுமே நடைமுறைக்கு ஒரு கருவியாக வந்து கொண்டு வரக்கு 2019ஆம் ஆண்டுல இருந்து 22ஆம் ஆண்டு வரைக்குமே வந்து காலகட்டம் வந்து தேவைப்படுதுன்னே சொல்லலாம். இருந்தாலும் கூட 2022ஆம் ஆண்டுல இருந்து 2023ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில வந்து ஆஸ்திரேலியாவின் விஞ்ஞானிகள் இரவுல பூமியில இருந்து வெளிப்படுகின்ற வெப்பத்தை வந்து பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கக்கூடிய கருவியுமே வந்து வெற்றிகரமாக கண்டுபிடிச்சிருக்காங்களே வந்து சொல்லலாம். சரி, சொல்லுங்க பாப்போம், சோதிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட கருவியின் பேர் என்னன்னு சொல்லி கமெண்ட்ல பாப்போம். எத்தனை பேர் வந்து அப்டேட்ல இருக்கிறீங்கன்னு சொல்லி. ஓவரா அலம்பரம் நினைச்சிட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போகாம இப்ப வரைக்கும் கேட்டுட்டீங்க, மிச்சத்தையும் வந்து கேட்டுட்டே போங்களேன். புதுசு புதுசா அது இது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இதால எங்களுக்கு என்ன பயனண்டு என்னைய போலவே நீங்களும் யோசிக்கிறீங்கன்னு இனிமேல் தான் உங்களுக்கு சொல்ல போறேன் அது என்ன விஷயம்னு சொல்லி. இந்த காலகட்டத்துல வந்து கரண்ட் இல்லாம யாராவது இருப்பாங்களா? அப்படி கரண்ட் இல்லாம கரண்ட் இணைப்புகளே இல்லாம இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் காட்டு பகுதிகளுக்குமே வந்து இரவு நேரத்துல கரண்ட் கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த கண்டுபிடிப்பு வந்து எரிசக்தி துறையில வந்து இருக்கக்கூடிய கட்டுக்கதைகள் எல்லாத்தையுமே வந்து உடைக்கக்கூடிய மாதிரியே இருக்கணும் வந்து சொல்லிக் கொள்ளலாம். சூரியன் மறைஞ்சாலுமே நிலவுண்ட மென்மையான ஒளியை கொண்டு உலகத்தை வந்து ஒளிரச் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த தொழில்நுட்பமும் விஞ்ஞானிகளுமே வந்து நிரூபித்து காட்டியிருக்கிறாங்களே வந்து சொல்லலாம். இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வந்து முதல்லயே தெரியும் அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க. அப்பதான் எனக்கும் தெரியும் நீங்களும் அப்டேட்ல இருக்கிறீங்கன்னு சொல்லி. எனக்கெல்லாம் தெரியாது, இப்பதான் தெரியும் அப்படின்னு சொன்னா எங்களோட BM Tamil Sri Lanka சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடுற இப்படி குட்டி குட்டியான இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸை வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஃபாலோ பண்ணி வச்சுட்டா மட்டும் காணுமா? உங்களை மாதிரியே உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணினீங்கன்னா தானே அவங்களும் தெரிஞ்சு கொள்ளுவாங்க. எல்லாருமே தெரிஞ்சு கொள்ளட்டுமே. இது மாதிரியான இன்னும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணும் வரைக்குமே உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் ராகவி. டாடா, பாய் பாய்.